அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். சோறு சாப்பிட்ற நேரம் 2-3 கறி இருக்கும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அந்த கறி இல்லாத நேரம் ஒரு ஊறுகாய் போதும் அந்த சோத்தை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு. அப்படி நிறைய ஊறுகாய் வகை இருந்தாலும் ஆனால் இந்த பூண்டு ஊறுகாய் வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. இந்த பூண்டு ஊறுகாய் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பூண்டு ஊறுகாவை நிறைய நாள் வச்சிருக்கலாம். அதனால் இந்த பூண்டு உள்ள மேலே உள்ள ஈரத்தன்மை போகும் வரைக்கும் ஒரு பேப்பர் டவலில் நான் போட்டு வச்சுருக்க போகிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, வெந்தயம் ரெண்டையும் நல்லா கோல்டன் கலர் வெந்தயம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 20 காஞ்ச மிளகாய் வந்து நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ள போகிறேன். சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு நான் சேர்த்து நான் வந்து ஒரு பவுடர் பதத்துக்கு வரும் வரைக்கும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து ஒரு பேனில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுட்டு இந்த பூண்டு அவலத்தையும் இதுக்குள்ளே நான் சேர்த்து ஒரு கோல்டன் கலர் வரும் வரைக்கும் நான் நல்லா வதக்கி எடுக்க போகிறேன். இந்த பூண்டு வந்து குயிக்காக வந்து வதங்கி வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், பூண்டு வந்து லைட்டாக நசீர தன்மை வந்துடும். அதுவும் கலர் சேஞ்ச் பண்ணி ஒரு கோல்ட் கலரில் வந்துடும். அப்போ வந்து எங்களோட பூண்டு வந்து நல்ல நல்ல நிலை வதங்கி வந்துட்டுன்னு நினச்சி கொள்ளலாம். அப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட போகிறோம். அதே நேரம் பார்த்திங்கன்னா 3ல் 2 பங்கு பூண்டு அதில் இருந்து எடுத்து ஏற்கனவே பவுடர் பண்ணியிருக்கிற அந்த மிக்சி ஜாருக்குள்ளே நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதே நேரம் பார்த்திங்கன்னா 3ல் 1 பங்கு பூண்டை வந்து நான் வந்து கடைசியாக வந்து இந்த பூண்டு ஊறுகாயில் வந்து மேலே நான் சேர்க்க போகிறேன். அதையும் நான் காட்டுறேன். அதே பேனில் கிட்டத்தட்ட 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுட்டு அதுக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. பாருங்கள், இந்த கருவேப்பிலை வந்து எங்களோட வீட்டில் வந்து வளர்ந்த கருவேப்பிலை 2 கொத்து எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து இந்த கடுகோடு சேர்த்து லைட்டாக வந்து நான் வந்து வதக்க போகிறேன்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதுக்குள்ளே சேர்த்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்குள்ளே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், மீதமாக இருந்த அந்த 1/3 ஆஃப் பூண்டு அதையும் நான் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணோட சேர்ந்து அந்த ஊறுகாயோட ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதோட நான் பாருங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு 5-6 நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து நாங்கள் ஊற்றினது வந்து சைட்டால் வந்து பிரிஞ்சு வர்றதை பார்க்கலாம். அப்போ எங்களோட ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரை பழம் தேசிக்காய் பழத்தை நான் வந்து இதில் புளிஞ்சு விட போகிறேன். தேசிக்காய் பழம் வந்து புளிஞ்சு விட்ட பிறகு ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அதுதான் சர்க்கரை. சர்க்கரை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோதான் எங்களோட ஊறுகாய் வந்து ரெடி ஆகிட்டது. பூண்டு ஊறுகாய் ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் சோறோடு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி வந்திருக்கு. தேவையான இப்பயும் வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம் எங்களுக்கு காணாண்டு தோன்ற நேரம். பாருங்கள், இப்போ நான் சோறோட சேர்த்து சாப்பிட்டு காட்டுறேன். எப்படி கலர் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். சுட சுட சோறும் போட்டு இந்த ஊறுகாயும் சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம் போல் ஒரு ஃபீலிங் இருந்தது. இந்த ஊறுகாய் வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஊறுகாய், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சூப்பரான வெள்ளைப்பூடு ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha video YouTube channel always like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.